பிரச்சனை இல்ல எல்லாமே வாங்கியாச்சு நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணுனா கம் டு வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் டோன்ட் ஃபர்கெட் இட் நிறைய ஆஃபர் இருக்கு மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் மதுரை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமனை மகிழ்ச்சியோடு இன்றைய தினம் திறக்கப்பட்டுகின்றது மிக சிறப்பாக இருக்குது நாங்கள் போராட்டத்தெல்லாம் மக்கள் எழுச்சி எங்களுடைய தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அதே போல எஸ்சிபிஐ அகில இந்திய பார்வை விளக்கு புதிய தமிழகம் என் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை தொண்டர்கள் நிர்வாகிகள் மிகச் சிறப்பாக எழுச்சியாக செயல்படுறாங்க மக்களுக்கு அந்த இடத்துல வரவேற்பு இருக்குது தொண்டர்களை நாற்பது இடங்கள் என்று சொன்னால் கூட ஒரு இருபது இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நாற்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம் எதுக்கு இருபது இடத்துல குறைச்சி அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரே ஆளை தான் அதனால் இப்போ அலை சிறப்பாக எங்களை பக்கம் வீசுது ஏன்னா எங்களுடைய நாங்கள் என்னென்ன சாதனை செஞ்சோன்னு சொல்கிறோம் என்ன செய்ய போறோன்னு சொல்கிறோம் அதை மக்கள் விரும்பி கேட்குறாங்க இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர்கள் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவார் கூட்டணி வைப்பா வெற்றி பெறுவார் என்ன கேட்டு ஒரு கட்சி இருக்குது இது வரைக்கும் இப்படி யாருமே பேசுறது கிடையாது நீங்க தமிழகத்தில் எத்தனையோ கட்சி இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்குது அவ போது தேர்தல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமைக்கிறாங்க அப்புறம் கூட்டணி விருப்பம் கூட்டணி இருந்து வெளியேறாங்க அது அந்தந்த கட்சியோடையும் விருப்பம் ஆனா நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து எங்கள் மீது அவதூறு ஒரு பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க என்ன காரணம் தெரியல தோல்வி காரணமாக காரணமாகத்தான் இப்படி பேசுவார் என்று எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு மத்திய அரசாங்கத்தை அதாவது ஒன்னு புரிஞ்சுக்கணும் ஒரு கூட்டணியில் கடைசி வரைக்கும் இருக்கிறோம் கடைசியில் வந்துடுறோம் வெளியில் வந்த பிறகு என்னத்தை பேசுவீங்க ஏங்க திமுக மாதிரி நாங்கள் இல்லைங்க அண்ணா திமுகங்கிறது கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி நாங்கள் வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்சால் உடனடியாக கேட்போம் கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரிசமமாக ஓட்டிடுறப்ப எங்கள் கூட்டணியில் தே தேசிய முற்போக்கு கலை இருக்குது நாங்கள் ரெண்டு பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம் நாங்கள் அதுலேருந்து வெளியில் வந்துடுறோம் அப்புறம் தான் பேச வேணும் அதுக்கு மந்தி பேசுனா அது அதுதான் தவறு இருந்துகிட்டே உள்ளடி வேலை அர்த்தம் அது கைவந்த அப்படி அல்ல எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமா இருப்போம் அதுல இருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் அடிமையாக எதிர்ப்போம் முறியடிப்போம் அவர் யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்கு போகிறதான் தெரியும் மக்கள் தானே வாக்களிக்கிறாங்க இவராக வாக்களிக்கிறாரு இவர் பட்டன் அமத்தடா இருந்தால் அவர் ஜெயிப்பார் நடக்காது முத அவர் ஜெயிக்கிட்டோம் அப்புறம் மற்றது பார்க்கணும் சர்வதேச கருத்தில் யார் செய்கிறா தேசிய ஊடகங்கள் பார்க்கலாம் பத்து நீங்கள் இதெல்லாம் ஊடக நம்பர் தான் நான் நேராக பேட்டி கொடுத்துருக்கிறேன் மதுரையில் பாருங்களேன் மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமாக வெற்றி பெறுது ஊடகத்தின் பத்திரிகைன்னு சொல்கிறேன் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டு உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெறும் பாண்டிச்சேரியிலும் பெறுவோம் இளவங்கோட்டு இடைத்தேர்தலும் பெறுவோம் மக்களை

அந்த வேட்பாளர் தனக்கு தகுதி இருக்கு தேர்தல் நிற்கிறார் இது அவருடைய கருத்து நீ அவரை தான் கேட்கணும் அவர் இணைந்து பணியாற்றாரா தனிந்து பணியாற்றாரா இது அவரிடம் கேட்கின்ற வினா எனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து

காட்டிட்டோம் நான் பெரியவகிட்ட ஆசி வாங்குறது தப்பா வேற யார்ட்டையும் போய் மூணாக வாங்கலையே இ மாதிரி இ மாதிரி வெளியில பெயி வீரவசனம் பேசுறார் நாங்கள் வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார் அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோவிச்சுக்காருன்னு வெள்ள கூட பிடிக்கிறார் அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்புறம் ஓடு ஓடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார் அங்க சரணகதி இங்க வீரவசனம் இதுதான் இரட்டை வேடம் திமுக. பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் யார் கलम இறங்கனால ஓட்டு போடுறது மக்கள் தாங்க. மக்கள் யாரை தீர்மானிக்கிறாங்களோ அவிதான் அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவாங்க. அங்க களத்துல நிக்கிறங்க பிதி கவளையில மக்கள் யாரை வெற்றி பெறணும் நினைக்கிறார்களோ அவர் தான் முக்கியம். யார் கிடையாது யார் அப்படி நீங்க நினைக்கிறீங்க அந்த காலம் இன்றைக்கெல்லாம் மாறி போச்சு அப்போ மிட்டா மிராஸ்தர் பணக்காரர் என்னதாரெல்லாம் மாறி போய் சாதாரண சாதாரண கிளை செய்யலாம் இன்றைக்கி நான் பூச்சவராக இல்லையா முதலமைச்சராக இல்லையா மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது இன்றைக்கு தொழில் அதிபர்கள் பணக்காரர் தான் நின்று ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பெருமக்கள் கொடுக்குறாங்க அது அனைத்து அண்ணா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்தில் அது பின்பற்றோம் அதை வெற்றிகரமாக நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிக்கை நன்றி